நாடாளுமன்றம் நடந்துட்டுருக்கு. தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தினம்தோறும் மக்களுடைய குரலாக அங்கே பேசிக்கிட்டே இருக்காங்க. அதற்கு இடையில் தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு, யாருமே எதிர்பார்க்க முடியாத, இப்படிலாம் நடந்திருக்குமா இதற்கு முன்பு அப்படின்னு யோசித்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பை தமிழ்நாட்டு மக்கள் அனுபவித்திருக்கிறார்கள். tamilnadu அரசு எல்லா நேரத்திலும் நாங்கள் உங்கள் கூட தான் இருக்கோன்ற ஒரு பாதுகாப்பு உணர்வை, அவர்களோடு நிற்கிறோம் அப்படின்ற ஒரு உணர்வை கொடுத்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசு இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு கூட தெரியாத அளவிற்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில் நம்முடைய மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு இட்டுக்கட்டிய கதையை ஐயோ அம்மா அப்படின்னு குமுறக்கூடிய அளவிற்கு ஒரு கதையை பரப்பியிருக்கிறார். அது எல்லாற்றையும் சேர்த்து எல்லாவற்றிலும் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, எதை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது, அல்லது தமிழ்நாட்டை இந்தியா எப்படி பார்க்கிறது, தமிழ்நாட்டை பார்ப்பனர்கள் எப்படி பார்க்கிறார்கள், தமிழ்நாட்டை bjp எப்படி பார்க்கிறது போன்ற எல்லா செய்திகளையும் சேர்த்து தான் இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். Is Tamilnadu not a part of India அப்படின்னு கதறி இருக்காங்க. யாரு? ஒன்றிய நிதி அமைச்சர் nirmala sitharaman அவர்கள். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனையை வழக்கம் போல அவர்களாக ஒரு பிரச்சனையை எடுத்து எதை பேசணுமோ அதை பேசாமல் நழுவியிருக்காங்க. இன்றைக்கு கூட நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களும் சேர்ந்து அதானி பிரச்சனையை பற்றி நாடாளுமன்றம் பேசுமா பேசாதா என்ற முழக்கத்தை எழுப்பி, அதானிக்கு தண்டனை வாங்கி தர வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கா இல்லையா போன்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். பிரதமர் modi வழக்கம் போல லீவ் போட்டுட்டு போயிட்டாரே, இந்த பிரச்சனையை பற்றி யார் பேசுறது போன்ற பல விஷயங்களை முன்னிறுத்தி இன்றைக்கு காலையில் கூட நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்குரல் எழுப்பி முழக்கமிட்டு அவங்க அங்கே என்ன முடியுமோ அவர்களால் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, nirmala sitharaman வழக்கம் போல அவங்க எந்த இடத்துக்கு போனாலும் சரி, அவங்க தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, கேரளாவில் இருந்தாலும் சரி, தந்தை பெரியார் சொன்னது மாதிரி காஷ்மீரில் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பார்ப்பனருக்கு தேள் கொட்டினா காஷ்மீரில் இருக்கக்கூடிய பார்ப்பனருக்கு நெறி கட்டுன்ற மாதிரி இவர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில் அவங்களுடைய பார்ப்பனிய தன்மையை, பார்ப்பனிய மயத்தை பரப்புறதுக்கு எப்படி காத்துக்கிட்டு இருக்காங்கன்றது நமக்கு புரிய மாட்டுது. ஏன்னு கேட்டால், பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு அந்த உணர்வு இருக்காது. போகக்கூடிய இடங்களெல்லாம் நம்ம உரிமையை பேசுறது, போகிற இடத்துலலாம் நமக்கான பிரதிநிதித்துவத்தை கேட்கறது, போகிற இடங்களிலெல்லாம் நம்மளுடைய ரெப்ரசன்டேஷனை பற்றி பேசணுன்ற புரிதல் பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. நம்ம வந்து இங்கே ஒன்றுத்துக்கும் ஆகாத பிரச்சனை, ஒன்றுத்துக்குமே ஆகாதவர்களோடு பிரச்சனை, இதை தான் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் பார்ப்பனர்கள் எந்த இடத்தில் எதை சொன்னால் எல்லார்கிட்டையும் போய் சேரும், நம்ம அது மூலமாக ஒரு பரிதாப உணர்ச்சியை தேடலான்றதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அப்படிதான் nirmala sitharaman அவர்கள், அவங்களுக்கு வேற மாமின்னு சொன்னா கோவம் வந்துடும், அவங்களே தங்களை தாங்களே ஒரு ஒன்றிய நிதியமைச்சரை பார்த்து ஊர்கான்னு சொல்லலாமா? அவங்களே உட்காந்து டிவியில் அவங்கள பற்றி சொல்லிட்டு நீங்களாம் எங்களை பார்த்து இப்படி சொல்லலாமான்னு கேட்குறாங்க. நம்மை பொறுத்தவரை யாரையுமே ஒரு தனி மனித தாக்குதலோ இல்லை அவங்கள கிண்டல் பண்ணி நையாண்டி பண்ணி நம்ம கருத்தை சொல்ல வேண்டுன்ற தேவை tamilnadu இருக்கக்கூடிய நமக்கு கிடையாது. அதனால நேரடியாக நம்ம விஷயத்துக்கே வருவோம். அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டால், ஹிந்தி இம்போசிஷனை பற்றி திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் எழுப்புறாங்க, கேள்வி எழுப்புறாங்க. நம்ம என்ன பண்றாங்க, ஹிந்தி இம்போசிஷனா, ஹிந்தியை திணிக்கிறீங்களா, திணிக்கிறோமா, ஹிந்தி திணிப்பை tamilnadu எதிர்க்கிறதுன்னு சொன்னா நான் இன்னொன்று சொல்றேன் நீங்க கேளுங்க அப்படின்றாங்க. நம்ம கூட சரி வரலாற்றில் ஏதோ ஒரு புதிய செய்தியை ஒன்றிய அமைச்சர் nirmala sitharaman கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தா அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்தியை திணிக்க கூடாதுன்னு சொல்ற நீங்க ஹிந்தி படிக்க கூடாதுன்னு எங்க மேல திணிக்கலாமா? ஏதாவது புரியுதா விளங்குதான்னு பார்த்தா புரியல. சரி, அடுத்த சோக கதையை சொல்றாங்க. நான் வந்து ஹிந்தி பிரச்சார சபாலாம் இருக்குல்லங்க, உங்களுக்கு தேவைன்னா நீங்க படிச்சுக்க வேண்டியதானே அப்படின்னு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்ட உடனே, ஹிந்தி பிரச்சார சபா இருக்கு, ஆமா ஹிந்தி படிக்கிறதுக்காக நான் போனப்ப என்ன தெரியுமா நடந்துச்சு, ஃப்ளாஷ்பேக் அந்த அம்மாவோட வாழ்க்கையில நடந்துச்சுன்னு சொல்றாங்க. என்ன தெரியுமா நடந்துச்சு, நான் சென்று கொண்டிருந்த போது tamilnadu இருந்துட்டு ஹிந்தி படிக்கிறியா, tamilnadu இருந்துட்டு ஹிந்தி படிக்கிறியா அப்படின்னு இவங்க ஒரே கிண்டல் கேலி பண்ணதுனால இவங்க வெக்ஸ் ஆயிட்டாங்களாம். அப்படி வெக்ஸ் ஆகி ஹிந்தி கத்துக்கலையா இப்போ nirmala sitharaman? அதுல போற போக்குல அவங்க சொன்னதை எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஹிந்தி கத்துக்க கூடாதுன்னு மட்டும் இல்ல, சமஸ்கிருதத்தையும் கத்துக்க விடலையாம். ஹிந்தி, சான்ஸ்கிரிட் இதையெல்லாம் கற்றுக்கொள்ள விடாமல். ஏமா மரியாதைக்குரிய nirmala sitharaman அவர்கள் அம்மா வயது தானே, அதனால அம்மா தான் அவங்க. அப்படி ஹிந்தியும் சமஸ்கிருதத்தையும் கற்றுக்கொள்ள விடலை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்கல்ல, சமஸ்கிருதம் யாருடைய மொழியாக இருந்தது? சமஸ்கிருதத்தில் என்ன இருந்தது? சமஸ்கிருதத்தை படிச்சா என்ன தண்டனைன்னு நீங்க சொல்லி வச்சிருந்தீங்க? இதெல்லாம் இன்னைக்கு தலைமுறைக்கு தெரிய வேண்டாமா? சமஸ்கிருதம் படித்தால் அதுல என்ன இருக்கும்? வேதம் இருக்கும். அந்த வேதத்துல வேதத்தை இவங்கெல்லாம் பார்ப்பனர் அல்லாத மக்கள் சூத்திரர்கள்லாம் படிக்கவே கூடாதுன்னு எழுதி வச்சது உங்க ஆளுங்க தானே, பார்ப்பனர்கள் தானே. அப்ப சமஸ்கிருதத்தை யாரை படிக்க விடல? nirmala sitharaman என்ற பார்ப்பனருக்கு சமஸ்கிருதம் தெரியலன்னா அது உங்க ஆத்து பிரச்சனை, உங்க வீட்டு பிரச்சனை, அதுக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஹிந்தியை ஏன் நாங்க வேண்டான்னு சொன்னோன்னு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.
ஏன்னு கேட்டா நிர்மலா சீதாராமனே ஒப்புக்கொண்டது போல ஹிந்தி என்பது ஒரு முகமூடி. அந்த ஹிந்தி என்ற முகமூடிக்கு பின் இருக்கக்கூடிய முகம் சமஸ்கிருதம். அந்த சமஸ்கிருதத்தை நேரடியாக திணிக்கிறதுக்கு திராணி இல்லாமல் ஹிந்தி என்ற முகமூடியோடு தான் இவங்க 1938ல இருந்து இந்த பார்ப்பன கூட்டம் வரிந்து கட்டி கொண்டு தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஒரு ஒரு முறையும் இது ஹிந்தி திணிப்பு என்பது மொழி திணிப்பு மட்டுமல்ல, பண்பாட்டு கலாச்சார திணிப்புன்னு அந்த முகமூடியை, அந்த முகத்திரையை கிழித்து அதற்கு பின்பு இருக்கக்கூடிய சமஸ்கிருத பார்ப்பனியத்தை வெளிக்கொணர்ந்த ஒரே மாநிலம் tamilnadu மட்டும்தான். அதனாலதான் தமிழ்நாட்டு மேல இவ்வளவு ஆத்திரம், கோபம், கடுப்பு. மற்ற மாநிலமெல்லாம் ஹிந்திய மொழின்னு ஏத்துக்குது, நீ மட்டும் ஹிந்தின்னு வந்தாலே சமஸ்கிருதத்தையும் சேர்த்து பேசுற, ஹிந்தின்னு சொன்னாலே ஆரிய பண்பாடுன்னு சொல்ற, ஹிந்தின்னு சொன்னாலே அதுக்கு பின்னாடி இருக்க ஏற்றத்தாழ்வை பேசுற, ஹிந்தின்னு சொன்னாலே அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வர்ணாசிரம மனுதர்ம படிநிலையை பேசுற, உங்ககிட்ட எப்படிதான் ஏன் தப்பிக்கிறது அப்படின்ற வயிற்றெரிச்சல் இன்னைக்கு நாடாளுமன்றம் வரைக்கும் நிர்மலா சீதாராமனை கத்தி கதறி அழ வச்சிருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, 38லயே தந்தை பெரியார் ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஹிந்தி திணிப்பு என்பது ஒரு மொழி என்பதால் நம்ம எதிர்க்கல, இது வெறுமனே மொழி என்பதாலோ அல்லது ஒரு மொழியை திணிக்கிறாங்கன்றதால மட்டும் நம்ம எதிர்க்கல, இது ஒரு ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு. ஹிந்தியின் மூலமாக, ஆரியத்தின் மூலமாக, ஹிந்து மதத்தை நிலைபெற செய்வது மூலமாக இவங்க வர்ணாசிரமத்தின்படி பார்ப்பன மேலாதிக்கத்தை தக்க வச்சுக்க நினைக்கிறாங்கன்னு சொன்னார். அதுல என்ன இன்னைக்கு தவறு நடந்திருக்கு? ஹிந்தி கத்துக்கொண்ட மாநிலங்களுடைய நிலை என்ன? பார்ப்பன அடிமைகளாக தானே இருக்காங்க. மதத்தின் பேரால் பிளவுவாதத்தை ஏற்படுத்தி உத்தரப்பிரதேசம் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கே, மணிப்பூரை பத்தி எரிய வைக்கிறீங்களே, மகாராஷ்டிராலையும் குஜராத்லையும் அவ்வளவு பிரச்சனைகள் கலவரங்கள் நடக்குதே, இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கக்கூடியது நீங்கள் ஹிந்தி கற்ற மாநிலங்களை பாருங்கள். என்ன நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிறது? ஹிந்தி படிக்காத tamilnadu கல்வியில் முன்னேறி இருக்கு, ஹிந்தி படிக்காத tamilnadu வேலை வாய்ப்புல முன்னேறி இருக்கு, ஹிந்தி படிக்காத தமிழ்நாட்டில் தான் வேலை வாய்ப்பின்மை குறைஞ்சிருக்கு tamilnadu அரசால், திமுக அரசால். ஹிந்தி படிக்காத tamilnadu தான் இன்றைக்கு பொருளாதாரத்தில் முன்னிலையில் இருக்கிறது, முன்னணியில் இருக்கிறது. ஹிந்தி படித்த வட இந்தியாவிலிருந்து, வட இந்திய மாநிலங்கள்லேருந்து நாங்கள் என்ன மேடம் கற்றுக்கணும்? இதெல்லாம் சொல்லிட்டு அவங்க கத்துறாங்க. எங்களை பார்த்து வந்தேரிகள்லாம் சொன்னாங்க தெரியுமா? எங்களை பார்த்துன்னு ஒரு வார்த்தை சொல்றீங்கல்ல, அது யாரு? அப்ப எதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்க நாடாளுமன்றத்துல நிக்கிறீங்க? இந்த பிரச்சனையை கொண்டு போய் நீங்க நாடாளுமன்றத்துல பேசுவீங்க. அதானி பிரச்சனையை பேச சொன்னால் modi லீவ் லெட்டர் கொடுத்துட்டு ஓடிடுவாரு, நீங்க கப்பு சிப்புன்னு ஆயிடுவீங்க, bjp வாய் திறக்காதுன்னு சொன்னா உங்கள் நோக்கம் என்ன? இதையெல்லாம் முக்கிய பிரச்சனைகளை திசை திருப்ப நீங்க இப்ப இந்த வந்தேரின்ற கபட நாடகத்தை கையில் எடுத்திருக்கீங்க. அதுக்கடுத்து கத்துறாங்க, ஏன் ஹிந்தி படிக்கக்கூடாது Tamilnadu? Is Tamilnadu is not a part of India? Tamilnadu is a part of India, அதில் மாற்றுக்கிறதே எங்களுக்கு கிடையாது. ஆனால் tamilnadu இந்தியாவில் ஒரு மாநிலம் என்ற நினைப்பு உங்களுக்கு தான் இல்லை. வெள்ளப்பெருக்கு, நினைச்சு பார்க்க முடியல. tamilnadu அரசு அதனால் முடிந்த எல்லா நடவடிக்கைகளையும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வராங்க. யாராலையுமே இயற்கையை கணிக்க முடியாது. பெரிய வளர்ந்த நாடுகளில் கூட இத்தனை சென்டிமீட்டர் தான் மழை வரும், இவ்வளோ வெள்ளம் வரும்னு கண்டுபிடிக்க முடியாது, கணிக்க முடியாது. ஓரளவுக்கு தான் நம்மளால் அதை கணிக்க முடியும் அறிவியல் வளர்ச்சியை வைத்து. அதை தாண்டி இன்றைக்கு விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர்லாம் சொல்ல முடியாத துயரத்திற்கு ஆளாயிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் எடுத்து நம்ம பார்த்தோம்னா குடிசைகள், வீடுகள், அங்கன்வாடிகள், ஆரம்ப சுகாதார நிலையம் எல்லாம் அடிச்சுட்டு போயிருக்கு. ஒண்ணுமே இல்லாத ஒரே நாளில் வாழ்வற்றவர்களாக, வாழ்வாதாரமற்றவர்களாக அவங்களோட வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. பிள்ளைங்களோட புத்தகம் இல்லை. இதெல்லாத்தையும் tamilnadu அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மிக துல்லியமாக எப்படியாவது அவங்களுக்கு கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்த்தரணும்னு நேரடியாக களத்துக்கு போறாரு. அவங்களோட நிற்கிறாரு. எங்களுக்கு இவ்வளோ தேவைப்படுதுங்கன்னு சொல்லி 2000 கோடி ரூபாய் முதல் தவணையா ரிலீஸ் பண்ணுங்க, கொடுங்க, எங்களுக்கு வர வேண்டியதை தேசிய பேரிடர் நிவாரண நிதி NDRF ஃபண்டை கொடுங்கன்னு கேட்குறாரு. ஆனா நீங்க பண்ணது என்ன? கடிதம் எழுதுனதுக்கு ஏதாவது திரும்ப சொன்னீங்களா? நிதியமைச்சர் nirmala sitharaman ஏதாவது ஒரு இடத்தில் தமிழ்நாட்டினுடைய வெள்ள பாதிப்பை பத்தி பேசுனீங்களா? Tamilnadu is a part of India தானே, ஏன் பேசல? போன வருடம் 2 புயல் வெள்ள பாதிப்பில் tamilnadu பாதிக்கப்பட்டுச்சு. கேட்ட 37,000 கோடி ரூபாய் நிதிக்கு நிவாரண நிதி நாங்கள் கேட்டோம் tamilnadu அரசின் சார்பில். நீங்க கொடுத்தது வருட வருடம் நீங்க கொடுக்க வேண்டிய 226 கோடி ரூபாய். அதுக்கும் 37,000 கோடி ரூபாய் எங்க இருக்கு? அதை எப்படி tamilnadu சமாளிக்கும்? Tamilnadu is a part of India தானே. கொந்தளிச்சு கேட்டீங்களே, வெள்ளம் வருகிற போது tamilnadu இந்தியாவினுடைய ஒரு பகுதின்னு உங்களுக்கு தெரியாதா? வெள்ளத்தால் எங்கள் மக்கள் பாதிக்கப்படுறப்ப tamilnadu இந்தியாவின் ஒரு பகுதின்னு nirmala sitharaman தெரியாதா? வெள்ள பாதிப்புக்கு நிவாரண நிதியை கொடுக்காமையே இருக்கீங்களே, அப்ப tamilnadu இந்தியாவினுடைய ஒரு பகுதின்னு தெரியாதா? எப்போதுமே தமிழ்நாட்டின் மீது பாராமுகம் காட்டி பீகாருக்கு நிதி ஒதுக்குறீங்க, குஜராத்துக்கு நிதி ஒதுக்குறீங்க, வெள்ள பாதிப்பு வந்தா வெள்ள பாதிப்பு தடுப்பதற்கே நிதி ஒதுக்குறீங்க, ஆந்திராவுக்கு நிதி ஒதுக்குறீங்க, எல்லாவற்றிற்கும் நிதி ஒதுக்குறப்ப தமிழ்நாட்டிற்கு நிதியே தரமாட்டோம்னு சொல்லக்கூடிய நிதியமைச்சர் nirmala sitharaman உக்கு tamilnadu இந்தியாவினுடைய ஒரு பகுதின்னு அப்ப தெரியாதா? ஹிந்தியை பற்றி பேசுகிற போது மட்டும் இந்தியா தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதி அப்படின்னு தெரியறப்ப, நாங்கள் பாதிக்கப்படுறப்ப, தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைகளில் தத்தளிக்கிறப்ப, எங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிற போது நிதியமைச்சர் nirmala sitharamanுக்கும் bjpக்கும் பிரதமர் modiக்கும் இந்தியா தமிழ்நாட்டின் ஒரு பகுதின்னு தெரியாதா? இந்த கேள்விகளை எல்லாம் இந்த நேரத்துல நம்ம எழுப்பலன்னு சொன்னா முக்கிய பிரச்சனைகளை விட்டுவிட்டு வேண்டுமென்றே பார்ப்பன மேலாதிக்கத்தை நிலைநிறுத்த இந்த பார்ப்பன கூட்டம், அது எந்த இடமா இருந்தாலும் அவங்களுக்கு நாடாளுமன்றம் சட்டமன்றம்லாம் கணக்கு கிடையாது. தெருவில் நின்னாலும் அவங்க பார்ப்பன மையத்தை தான் பேசுவாங்க, நாடாளுமன்றத்தில் நின்னாலும் அவர்களுடைய ஆதிக்கத்தை தான் அவர்கள் பேசுவார்கள் என்பதை நம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.